பூஞ்சோலை மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்தியாவில் உள்ள ரயில்வே மண்டலங்கள் அதை எப்படி ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். 2025 கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் உள்ள ரயில்வே மண்டலங்களோட எண்ணிக்கை 18 இருக்கும். ஆனா இப்போ நம்ம ஸ்கூல் புக் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 17 கொடுத்திருப்பாங்க. இந்த 17 நம்ம பார்த்துருவோம். 18 நான் கடைசியா உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் இதை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் இதுக்கான ஷார்ட்கட் பார்த்துடலாம்ப்பா. அதாவது மத்திய ரயில்வே மண்டலம் அது எங்க இருக்கும் அப்படின்னா மும்பைல இருக்கும். மும்பை சத்ரபதி சிவாஜி. இப்போ நம்ம இந்தியா மேப் மாதிரியே இதை எடுத்துக்கோங்க. இது வடக்கு, இது கிழக்கு, இது மேற்கு, கீழே வந்து தெற்கு, இப்படி எடுத்துக்கோங்க. சோ இது மத்திய ஃபர்ஸ்ட் பார்த்துட்டோமா, மத்திய. இதுவே வடக்கு அப்படின்னா நம்ம இந்த இதை ஞாபகம் வச்சுக்கணும். வடகிழக்கு அப்படின்னா இது கிழக்கா, அப்ப வடகிழக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். வடமேற்கு அப்படின்னா இது மேற்கு, வடமேற்கு. சரியா? அப்ப மேற்கு கிழக்கு. அப்படியே பாருங்க, தெற்கு அப்படின்றத இந்த இது ஃபுல்லா தெற்குன்னு எடுத்துக்கணும். நம்ம அப்படியே இந்தியா மேப் மாதிரி தான். சரிங்களா? தெற்கு. அப்ப தென்மேற்கு அப்படின்னா இது மேற்கு, தென்மேற்கு ரயில்வே இந்த பக்கம் எடுத்துக்கணும். அதே மாதிரி தென்கிழக்கு அப்படின்னா இது கிழக்கு, தென்கிழக்கு ரயில்வே. இந்த ப்ராசஸ்ல நம்ம எடுத்துட்டு நம்ம செஞ்சிடணும். சரியாப்பா? இப்ப பாருங்க, இது எப்படி ஈஸியா ஞாபகம் வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன் உங்களுக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் சொன்னதான் மத்திய ரயில்வே அப்படின்றது சத்ரபதி சிவாஜி முனையம். சரியா? அப்போ சத்ரபதி சிவாஜி தான் மத்தியில இருந்து எல்லாத்தையும் ஆள்றாரு ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. அப்ப மத்திய ரயில்வே மண்டலம் யாரு ஆள்றா? சத்ரபதி சிவாஜி ஆள்றாரு. சரியா? அடுத்து வடக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அழகான புதுடெல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியாப்பா? வடக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டா அழகான புதுடெல்லி. அப்போ வடக்கு வந்து புதுடெல்லி, வட மத்திய அலகாபாத். சரியா? அப்போ இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பாக்ஸ் அப்படியே மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த வடக்கு பகுதிக்கு ஷார்ட்கட்டு அழகான புதுடெல்லி. அப்ப வட மத்திய அப்படின்னா அழகான அலகாபாத், வடக்கு அப்படின்னா புதுடெல்லி. சரியா? இந்த கடைசி. அடுத்தது பாருங்க, இப்படி இப்ப வடக்கு முடிஞ்சா அடுத்து அப்படியே தெற்கு பாருங்கப்பா. செகண்ட் சென்னை, இதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது ஃபர்ஸ்ட் அழகான புதுடெல்லி ஞாபகம் வச்சிருந்தோமா, ரெண்டாவது செகண்ட் சென்னை, இதான் ஷார்ட்கட்டு. அப்போ கீழே தென் மத்திய அப்படின்றது செகந்திராபாத், தெற்கு அப்படின்றது சென்னை. சரியா? செகண்ட் சென்னை. இப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இது ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். அப்ப மத்திய அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு சத்ரபதி சிவாஜி, சத்ரபதி சிவாஜி தான் மத்தியில நின்று ஆள்றாரு. அப்படியே வடக்கு பகுதி எடுத்துக்கிட்டோம்னா அழகான புதுடெல்லி. அப்ப வட மத்திய அலகாபாத்து, வடக்கு புதுடெல்லி. சரியா? அப்ப தெற்கு சைடு பார்த்தோம் அப்படின்னா செகண்ட் சென்னை. சரியா? அப்ப தென் மத்திய அப்படின்றது செகந்திராபாத்து, தெற்கு பகுதி அப்படின்றது சென்னை. சரியா? இப்ப பாருங்க, மேற்கு.
மேற்கு வந்து மும்பை சர்ச் கேட்டு. சரியாப்பா? அப்ப மும்பை வந்து மொத்தம் 3 இதுக்கு வரும். இப்ப ரெண்டாவது பார்த்துட்டோம். மேற்கு பகுதி சர்ச் கேட் இருக்கும். சரியா? ரயில்வே ஜோனோட மேற்கு பகுதி மும்பை சர்ச் கேட் இருக்கும். கிழக்கு பகுதி கொல்கத்தா. சரியா? கிழக்கு கொல்கத்தா. மேற்கு என்னப்பா? சர்ச் கேட் இருக்கும்பா. மும்பைல சர்ச் கேட் இருக்கும் ரயில்வேல. கிழக்கு பகுதி கொல்கத்தா. சரியா? நம்ம மேப்ல கிழக்கு எண்டிங் கொல்கத்தா தான். இதே கிழக்கு கடற்கரைன்னு வச்சுக்கோங்க, அது புவனேஸ்வர். கிழக்கு கடற்கரையில மண்ணு புதுசா இருக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. கிழக்கு கடற்கரை புவனேஸ்வர். அப்ப ஞாபகம் வச்சுக்கோங்க, மேற்கு சர்ச் கேட்டு, கிழக்கு கொல்கத்தா. சரியா? அப்போ கிழக்கு கடற்கரை புதுசா கடற்கரை மண்ணு இருக்கும். அப்ப கிழக்கு கடற்கரை புவனேஸ்வர். இப்ப பாருங்க, அடுத்து ரொம்ப சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த பாக்ஸ பாருங்களேன். மேற்கு மத்திய, கிழக்கு மத்திய, அதே மாதிரி வடமேற்கு வடகிழக்கு. இது நாளையும் ஒன்னா ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா எல்லாமே பூர் பூர்னு முறியும் கடைசியில. இந்த நாலு இந்த மேப் பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். அதாவது வடமேற்கு வடகிழக்கு, மேற்கு மத்திய கிழக்கு மத்திய. சரியா? இப்போ மேற்கு மத்திய ஜபல்பூர், கிழக்கு மத்திய ஹஜிபூர். சரியா? மேற்கு மத்திய என்னப்பா? ஜபல்பூர், கிழக்கு மத்திய ஹஜிபூர். ஞாபகம் வச்சுக்கோங்க. மேற்கு மத்திய ரயில்வே மண்டலம் ஜபல்பூர், கிழக்கு மத்திய ரயில்வே மண்டலம் ஹஜிபூர். சரியா? இப்ப மேற்கு மத்தியக்கு நேரா வடமேற்கு இருக்கா? இப்ப மேற்கு மத்தியக்கு நேரா வடமேற்கு இருக்கு. இங்க ஜபல்பூர் எது? மேற்கு மத்திய ஜபல்பூர், வடமேற்கு ஜெய்ப்பூர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? மேற்கு மத்திய ஜபல்பூர், வடமேற்கு ஜெய்ப்பூர், ரெண்டுமே ஜா வரிசையில தான். மேற்கு மத்திய ஜபல்பூர், வடமேற்கு ஜெய்ப்பூர். சரி, இந்த இது பாருங்க, கிழக்கு மத்திய ஹஜிப்பூர், வடகிழக்கு கோரக்பூர். சரியா? அப்ப கிழக்கு மத்திய என்னப்பா? ஹஜிப்பூர், வடகிழக்கு கோரக்பூர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? கிழக்கு மத்திய, இந்த கிழக்கு பகுதியில இருக்கிறது மத்திய ஹஜிப்பூர், வடகிழக்கு கோரக்பூர் அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அடுத்து வடகிழக்கு எல்லை கவுஹாத்தி. அப்போ இந்த வடகிழக்கு எல்லைன்னு வருது பாத்தீங்களாப்பா? இந்த எல்லை பகுதியில தானே மகாத்மா காந்தி போராடினாரு. அப்ப மகாத்மா காந்திக்கு பதிலு காந்திக்கு பதிலு ஹாத்தி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, கவுஹாத்தி. அப்ப வடகிழக்கு எல்லை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த எல்லைன்ற வார்த்தை வந்துட்டாவே உங்களுக்கு காந்தி ஞாபகம் வந்துடணும். காந்திக்கு பதிலு காத்தின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, கவுஹாத்தி. சரியா? அப்ப வடகிழக்கு எல்லை அப்படின்றது கவுஹாத்தி. ரைட்டுப்பா. இப்போ இது முடிஞ்சு, மேல ஃபுல்லா முடிஞ்சு, வடக்கு முடிஞ்சு, மத்திய முடிஞ்சு. சரி, இப்ப பாருங்க தெற்கு வருவோம். தெற்கு பகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு ரெண்டு இது, அதாவது கிழக்கு கொல்கத்தா பார்த்தோமா, ஞாபகம் வச்சிருப்பீங்க. ஏன்னா மேற்கு வந்து கேட்டு, சர்ச்சு கேட் இருக்கும் மேற்கு, கிழக்கு கொல்கத்தா இருக்கும், தென்கிழக்கும் கொல்கத்தா தான்ப்பா. சரியா? வடகிழக்கு என்ன பார்த்தோம்? வடகிழக்கு எல்லை பார்த்தோமா? வடகிழக்கு எல்லை காந்தி, கவுஹாத்தி. இப்போ கிழக்கு கொல்கத்தா, தென்கிழக்கு கொல்கத்தா. சரியா? அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க, கிழக்கு கொல்கத்தா, தென்கிழக்கு கொல்கத்தா.
அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. கிழக்கு கொல்கத்தா, தென்கிழக்கு கொல்கத்தா. சரி, இப்போ இது ரெண்டும் தென்கிழக்கு மத்திய, தென்மேற்கு மத்திய ரெண்டு இருக்கு. சரியா? அப்போ தென்கிழக்கு மத்திய, தென்மேற்கு மத்திய ரெண்டு இது. ஹூப்ளி எது? தென்மேற்கு மத்திய அப்படின்னா ஹூப்ளி, தென்கிழக்கு மத்திய அப்படின்னா பிலாஸ்பூர். சரியாப்பா? அப்போ கிழக்கு பக்கம் பீலா விடுவாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய பீலா விடுவாங்க. எங்கன்னா தென்கிழக்கு பக்கம். சரியா? அந்த கிழக்கு தென்கிழக்கு பக்கம் கடற்கரை நிறைய இருக்கும்லப்பா, கடல் நிறைய இருக்கும்ல. அப்ப நிறைய கடத்திட்டு வந்துட்டு இல்லைன்னு பீலா விடுவாங்கன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. தென்கிழக்கு மத்திய. சரியா? தென்கிழக்குனா கல்கத்தா, தென்கிழக்கு மத்திய அப்படின்னா பிலாஸ்பூர், தென்மேற்கு அப்படின்னா ஹூப்ளி. சரியா? ஞாபகம் வச்சுக்கோங்க. தென்கிழக்கு மத்திய அப்படின்னா பிலாஸ்பூர், தென்மேற்கு அப்படின்றது ஹூப்ளி. இன்னும் ஒன்னே ஒண்ணு பாக்கி இருக்கு. கொங்கன் அப்படின்றது நவி மும்பை. கொக்கு நாய் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. நாய்க்கு பதில் நவி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப கொங்கன் ரயில்வே அப்படின்றது நவி மும்பை. அப்ப மும்பைன்றது மூணு இதுக்கு வருது. ஃபர்ஸ்ட் பார்த்தா மத்திய ரயில்வே மண்டலம் மும்பை சத்ரபதி சிவாஜி. மேற்கு பார்த்தோமா, மேற்கு ரயில்வே மண்டலம் மும்பை சர்ச் கேட்டு பார்த்தோம். இன்னொரு மும்பை எங்க வருது அப்படின்னா கொங்கன். கொங்கன்றது நவி மும்பை, கொக்கு நாய் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து இது வந்து 17 நம்ம ஸ்கூல் புக்ல இருக்குதுப்பா, ஸ்கூல் புக்ல இருக்குது. 18 என்னன்னா தெற்கு கடற்கரை, தெற்கு கடற்கரை விசாகப்பட்டினம். இது கூடுதலா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. விசாகப்பட்டினம், தெற்கு கடற்கரை விசாகப்பட்டினம். சரியாப்பா? இதான் ரயில்வே ஜோன். இது ஈஸியா நீங்க அப்படியே மனப்பாடம் பண்ணிடலாம். ஒரு தடவை நீங்க இந்த மேப்பை பாத்துக்க, சரிங்களா? இந்த மேப்பை பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ரயில்வே மண்டலங்கள் ரொம்ப ரொம்ப ஈஸியா புரிஞ்சிடும். நன்றி.